நம்ம சொந்த தொழில் எப்போ வேணுமாலும் எதை வேணுமாலும் பண்ணலாம், செய்யலாம். நினச்ச நேரத்துக்கு ஃப்ரீடமாக பண்ணலாம். இந்த தொழில் பார்க்குறது வந்து மனசும் உடம்பும் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் தொழில் பார்க்க முடியும். கொஞ்சம் மனசு சரியில்லை அப்படின்னாலும் இந்த தொழிலில் வந்து தொழில் காட்டி கொடுத்துரும். அந்த பானை சரியாக வராது, எந்த ஒரு விஷயமும் சரியாக பண்ண முடியாது. அடுத்தடுத்து இப்போ போ பண்ணுற பொருள் பூராமே டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் தொழில் வந்து சிரமமாக இருக்குது. முன்னாடி மாதிரி மண்ணள்றதுக்கு பெர்மிஷன் சொல்லிடுறாங்க. பட்டு மண்ணள்றதுலேயும் சில பிரச்சனைகள். இந்த இப்போ பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த டயத்துலலாம் மழை விழுந்து செஞ்சு கம்மா ஃபுல்லாக நம்பி இருக்குது, பண்ண எடுக்க முடியலை, மண்ணை எடுக்க முடியலை. வணக்கம், என் பேர் Selvakumar. அப்பா அந்த தொழில் நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக பரம்பரை பரம்பரையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அந்த தொழில் பார்த்துட்ருக்கோம். தொழில் வந்து ஆரம்பத்தில் ஈடுபாடு இல்லை. மொதல் வந்து நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு இருந்துச்சு. அப்புறம் தொழில் வேணும், சுய தொழில் வேணும் அப்படின்றதுல அதுக்கப்புறம் அப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கறனால இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக பழகி செஞ்சு அப்படியே தொழிலில் ஆர்வம் வந்துச்சு. மொதல் இந்த மண் ரெடி பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். மண்ணை தனித்தனியாக எடுத்து செஞ்சு காய வச்சு அதை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி ரெடி பண்ணி நம்ம பண்ணுறதுக்கே பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். அது போக இந்த பானை செஞ்சோம்னா செஞ்சு இதிலேருந்து மூணு நாள் நாலு நாள் ஆகும் காயறதுக்கு. காஞ்ச பிறகு இது வந்து தூர் ஃபினிஷிங் பண்ணணும். முடிக்கிறதுக்கு ஒரு பானை ரெடியாக எப்படியும் பத்து நாள் ஆகும். ஓரளவுக்கு இப்பயும் கவர்மெண்ட் ஃபுல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்கப்பா. கேவிஎஸ்சி ஆஃபீஸிலேருந்து இப்போ கூட காலைல வந்துருந்த ஒரு ஆஃபீஸர் வந்தார். வேணுன்றது லோன் அப்ளை பண்ணுங்கள், அடுத்தடுத்து மானியம் இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம லோன் வாங்குறது பெருசு இல்லை. இனி வரப்போகிற காலங்களில் மழை காலன்றனால நம்மளுக்கு வருமானம் குறையும். ஏன்னா மழை பெஞ்சால் நம்மளுக்கு அடுத்து பண்ண முடியாது. அதனால நம்ம லோன் வந்து நம்ம தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம கட்ட முடியாது சரியாக. அந்த இது வருமானம் வந்து இருந்தாலும் இந்த டைமிங்கில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இது இந்த தொழில் வந்து இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. பழையபடி நாகரிகம் மாறி நம்ம மண் பொருள் எல்லாமே விரும்பி வந்துக்கிட்டு இருக்கனால இந்த தொழில் இருக்குது. இப்போ நான் இருக்க டெக்னாலஜியே வந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இன்னும் நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் பின்னாடி தான் இருக்கோம். இன்னி வந்து சூளை மெத்தடு டைப்பு மாறும். அது வந்து நம்ம நார்மல் கில்லன் வந்துருச்சு, இப்போ கேஸ் கில்லன் நிறையா வந்துருச்சு. பட் நாங்கள் இன்னும் ஓல்டு மாடலில் தான் இருக்கோம். அதுக்கு அடுத்து மாறணும். இதுலேயே வந்து வீல் ஒர்க் தான். வீல் ஒர்க்லேயே வந்து இன்னும் ப்ரெஸ் பேட்ரி தனியாக இருக்குது. ஜிகர் ஜாலி வைக்க அது நம்ம யூனிட் இருக்குது, நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ப்ரெஸ் பேட்ரி இருக்குது, ஸ்லிப் காஸ்டிங் இருக்குது. இதே மாதிரி இன்னும் மெத்தட் தொழில் வந்து நிறையா இருக்குயா. அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுன்ற ஒரு ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரத்தில் அது போயிடுவோம். நான் டென்த்து முடிச்சுட்டு ஐடி எலக்ட்ரிஷியன் கோர்ஸ் முடித்தேன். முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து டிவிஎஸ் டயர்ஸில் ஒரு பதினஞ்சு வருஷமாக எலக்ட்ரிஷியனாக ஒர்க் பண்ணேன். இப்போ ஒரு ஒன் இயராக ரிசைன் பண்ணிவிட்டு இந்த ஜாப் இப்போ தான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். இது போக வந்து தனியாக கவர்மெண்ட்லேருந்து ஒரு ட்ரைனிங் அனுப்புனாங்க, ஜிகர் ஜாலின்னு சொல்லி. அந்த ட்ரைனிங் வந்து ரெண்டாயிரத்தில் போனேன். ரெண்டாயிரத்தி இருபதில் போயிட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து இப்போ அதுக்கான வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி பொங்கல் ஆர்டர் ஒன்று எடுத்தோம். இந்த பக்கம் காரைக்குடி ஏரியா பக்கத்தில் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. கல்லல்ல ஒரு ஐநூறு பா அறநூறு பானை செய்ய சொல்லியிருந்தாங்க. செய்ய சொன்னப்போ செஞ்சு முடிச்சிட்டோம். ஃபுல்லாக மழை, தொடர்ந்து இருபது நாள் மழை. எண்ணூறு பானை சுட்டதில் பச்சையிலேயே ஒரு மழை தொடர்ந்து பத்து பன்னெண்டு நாள் பிடிச்சிச்சு. சூளையே வைக்க முடியலை. எண்ணூறு உருப்படியில் முந்நூறு உருப்படி தான் சுட முடிஞ்சிச்சு. மீதி ஐநூறு உருப்படியை தூக்கி மண்ணுலேயே போட்டோம். செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறம் அப்போ யோசித்து இந்த தொழிலே வேணாம் அப்படின்ட்டு வெளியே வந்துடலாம்னு நினச்சி பண்ணதில் தான். அதுக்கப்புறம் இந்த தொழிலில் பண்ணுறாங்க பண்ணியிருக்காங்கல்ல, பண்ணதை வச்சு பார்த்ததில் அடுத்து சூளை வந்து மெத்தடை மாற்றி அதுக்கு தனியாக ட்ரைனிங் போய் செஞ்சு எல்லாமே முடிச்சு இப்போ ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகி இனி எக்காரணத்தை கொண்டு தொழிலில் போக முடியாது. அடுத்த கட்ட லெவலுக்கான ஒரு ஸ்டெப் வந்து மூவ் பண்ணிகிட்ருக்கோம். சூளைன்றது பானை சுடுறதுயா. நம்ம நார்மலாக வந்து முன்னாடி இப்பயும் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே கூட்டுறவு சொசைட்டி இருக்காங்க. அதில் வந்து தரையில் பானை முள்ளடுக்கி செஞ்சு சுடுவாங்க. நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக என்ன பண்ணியிருக்கோம்னா காலவச மெத்தடில் சூளை மாதிரி கட்டி, இப்போ அதை காமிக்கிறேன், சூளை மாதிரி கட்டி அதில் பானை அடுக்கி வெயில் மீடியமாக இருந்தாலும் நம்ம வந்து சுட்டு ஃபயரிங் அடுத்த லெவல் போயிடலாம். உருப்படி டேமேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கான வழி வந்து பண்ணியிருக்கோம். அதில் வந்து நூற்றில் வந்து எழுபது எண்பது பர்சன்ட் தான். ஆனால் நான் போட்டுக்கிறதுல தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் சக்ஸஸாக எடுக்கலாம். இது வந்து நம்ம அந்த காலத்து பழைய மாடல்யா. இப்போ இது வந்து விளக்கு சூளை வச்சுருக்காங்க. கீழே முள் அடித்து அதுக்கு மேலே சின்ன சின்ன ஓடுகளை வச்சு அதுக்கப்புறம் பொருள்களை போட்டு சுற்றி வந்து இந்த உடஞ்ச பொருளெல்லாம் வச்சு அணவுக்கு வச்சு அதுக்கு மேலே வந்து கீழே விறகு மட்டை வைக்கலை வச்சு சாம்பலை போட்டு வைக்க கடைசியில் அந்த சகதி மண்ணை வச்சு மொழிகிறது. இதே வந்து பழைய டெக்னாலஜி. இனி அடுத்தடுத்து மாறணும்னா இந்த சூளை கட்டியிருக்கோம். இனி கொஞ்சம் நல்லா சீக்கிரம் ஃபுல்லாக டெவலப் ஆகி மாறிடுற மாதிரி இருக்கும்.
வெந்துருச்சுன்னா அந்த உச்சி இருக்குல்ல, அந்த கடைசியில் வந்து அந்த அதுக்கு தான் வந்து அதை எடுத்து விட்ருக்கோம். அந்த இடம் வந்து வெந்து சாம்பல் இந்த அந்த ஒயிட் கலர் சாம்பலாக மாறும். மாறுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது வந்து எங்கள் தாத்தா தாத்தாவுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷமாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து லே லேட்டாக ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் நாங்கள் இந்த இதுக்கு மாறியிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தொழில் அழிஞ்சு போகுமே அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்து அந்த சொசைட்டியில் வந்து அடுத்தடுத்த பயலுக வந்து பழக வர ஆர்வமாக இருக்காங்க. அழியாது, இதோடு அழிஞ்சிடாது. மண்பானை செய்கிறதுலேயே வந்து வீல் ஒர்க் ஒன்று, ப்ரெஸ் பேட்ரி ஒன்று, ஜிகர் ஜாலி ஒன்று, ஸ்லிப் காஸ்டிங். இப்போ இதில் வந்து நான் வீல் ஒர்க் பார்த்துட்டேன், ஜிகர் ஜாலி பார்த்துட்டேன். அடுத்து வந்து ப்ரெஸ் பேட்ரியும் ஸ்லிப் காஸ்டிங்கும். அடுத்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அதையும் கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். ஏன்னா என்னோடய வாழ்வாதாரமும் இதை நம்பி இருக்கனால இதையும் பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் டைம் ஆகும், சீக்கிரம் டெவலப் பண்ணிடுவோம். எனக்கு ரெண்டும் பொண்ணு, ரெண்டும் கம்பல்சரி வந்து தொழில் சொல்லி கொடுத்துருவேன், எந்த மாற்றமும் இல்லை. முழுக்க முழுக்க வந்து இந்த தொழிலில் வந்து நான் என்ன பண்ணுறேனோ அதை அவங்களுக்கும் ஃபுல் அண்ட் சொல்லி கொடுத்துருவேன். ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பதினோரு ஸ்டேட்லேருந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து ஒவ்வொரு ஆள் எடுத்திருந்தாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நான் போயிருந்தேன். நம்ம தமிழ்நாட்டில் ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க, ஜிகர் ஜாலின்னு சொல்லி ஒரு ட்ரைனிங். அந்த ட்ரைனிங்கில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா பத்து ஸ்டேட்டு ஆளுமே எனக்கு ஃப்ரெண்டாக கிடச்சாங்க. ஸோ இப்போ தொழில்னா ஏதாச்சும் ஒரு அடுத்த ப்ரோக்ராம் போட்டாங்கன்னா கூப்பிட்ருவாங்க. தெலுங்கானாலேருந்து இப்போ வரையும் சிவகுமார்னு சொல்லி ஒரு ஆள் நல்ல கான்டாக்டில் இருக்கார். எங்கே ட்ரைனிங் நடந்தாலும் கூப்பிடுவாங்க. பத்து ஸ்டேட்டில். நம்மளுக்கு லாங்குவேஜ் தெரியாது, தமிழ் இங்கிலீஷ் தான் ஓரளவுக்கு. ஆனால் அவங்க முழுக்க முழுக்க என்ன சொல்கிறாங்க, ஹிந்தி இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. ஹிந்தி இருந்தால் ஹிந்தி இருக்கனால இப்போ அவங்க ஒம்பது பேர் ஒன்றா இருக்காங்க, நான் மட்டும் தனியாக இருக்கேன். இந்த எனக்கு தெலுங்கானாக்காரன் மட்டும் தமிழில் கொஞ்சம் அப்போ சொல்லி ட்ரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிடுவார். பட் இப்போ ஹிந்தி மட்டும் இருந்துருந்துச்சுன்னா எனக்கு இன்னும் தொழிலுக்கு வந்து அடுத்த லெவலுக்கான ஒரு இது வந்து நல்லாயிருக்கும். குருஜா அப்படின்னு சொல்லி நம்ம மண்பானை இந்த பானதுக்கு நல்லா ட்ரைனிங் இன்ஸ்டியூட், பெரிய இன்ஸ்டியூட் அங்கே தான் இருக்குது. மூணு மாதம் கோர்ஸ் இருக்குது, ஆறு மாதம் கோர்ஸ் இருக்குது, ஃப்ரீ கோர்ஸ் தான். ஆனால் அதில் வந்து போகணும்னா இன்னும் போகலாம். ஆனால் பட்டு பொருளாதாரத்தையும் பார்த்து அதையும் பார்த்து இங்கே மதுரையில் கேவிஎஸ்சி ஆஃபீஸ்லேயும் நல்ல சப்போர்ட் தொழிலுக்கான ஒரு இது பண்ணுறதுல முன்னாடிய காட்டிலும் இப்போ அட்வான்ஸ் நம்ம கொஞ்சம் இந்த மதுரையில் நம்ம வந்து இப்போ இது வந்து மூணாவது யூனிட்டு. மொதல் யூனிட் அழகர் கோயிலில் ஒரு யூனிட் இருக்குது, இங்கே நர்சிங்பேட்டில் அண்ணன் இன்னொரு யூனிட் போட்டிருக்காரு, மூணாவது நம்ம போட்டிருக்கோம். அடுத்து ஜிகர் ஜாலி இந்த மாதிரி பார்த்து மதுரையிலே இதே வரும். இதுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் தான் நாகர்கோவில் ஏரியாவில் தான் அப்படி இருந்துச்சு. ஆனால் அதுக்கு ஈக்குவலாக இப்போ நாங்கள் மதுரையும் வந்துக்கிட்டு இருக்கோம். சீக்கிரத்தில் அதை ரீச் பண்ணிடுவோம். இப்போ கூட வந்து இன்றைக்கி கேவிசி ஆஃபீஸ்லேருந்தே வந்து விசிட் பண்ணிட்டு போனாங்க, எப்படி இருக்குது, அடுத்து என்ன பண்ணணும்னு. அப்போ தான் சொன்னோம், சார் இந்த மாதிரி ஃபண்டு பத்தலை அப்படின்னு. சரிப்பா, நான் இப்போ இப்போ செஞ்ச இந்த இது இந்த செஞ்சது அதுக்கு தான் இந்த வீடியோ டெல்லி போகுது, இப்போ ஆஃபீஸுக்கு மும்பை ஆஃபீஸுக்கு அனுப்புகிறேன்ப்பா, அமௌண்ட்டு வேறு ஃபண்ட் இருந்தால் ரிலீஸ் பண்ண சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையிலேயே இப்போ இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. இந்த ஜாடி இதெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு இரநூறு பீஸ் தான் கொடுத்தோம். இரநூறு ஜாடி இரநூறு பானை. போன பத்து நாளில் ஓடிடுச்சு. அடுத்த வட்டம் ஜனவரி பிப்ரவரிக்கு எனக்கு மூணு லோடு நாலு லோடு கொடுங்க அப்படின்றாங்க. ஆனால் செய்ய முடியலை. நம்ம எவ்வளோதான் பண்ண முடியும்? இந்த வெயில் எவ்வளோக்கெவ்வளோ அடிக்குதோ அவ்வளோக்கெவ்வளோ வேலை ஓடும். வெயில் இல்லை அப்படின்னா வேலையும் டல்லாயிரும். நம்ம பானை பச்சை பானை சுட்ட பானை ஏற்றி அடுக்கலாம். ஒரு வரிசையில் இப்போ இந்த வீட்டுக்குள்ளே அடிக்கிறதே ஏழு பானை எட்டு பானை அடுக்கலாம். பச்சை பானை நாலு பானை அஞ்சு பானைக்கு மேலே அடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வேலையும் ஓடாது. பச்சை பானை இருந்துக்கிட்டே இருந்தால் வேலை ஓடாது. சுட்டு நம்மளுக்கு வெளியே அனுப்புனாத்தான் நம்மளுக்கும் அடுத்தடுத்த இது ஓடும். ஸ்டாக் இடம் இருந்தால் போதுமே, செஞ்சு வச்சுக்கிட்டே இருந்தாலும் இப்போ இல்லாட்டினாலும் ஜன பிப்ரவரி பிப்ரவரி வராது, மார்ச் ஏப்ரல் மே இந்த மூணு மாதம்தான் சேல்ஸு. இந்த எட்டு மாதத்தையும் அதில் எடுத்துடலாம், அவுட்புட் எடுத்துடலாம். ஆனால் வைக்க இடம் வேணும். இருபத்தி ரெண்டாயிரரூவா கம்பெனியை விட்டுட்டு வந்திருக்கேன் நான். காரணம்னா இதில் நல்ல முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ நல்லா நாகரிகம் மாறி எல்லாருமே மேக்ஸிமம் வேணும்ன்றாங்க. கம்பல்சரி வந்து பிரிட்ஜ் இருந்தாலுமே தண்ணி வந்து இப்போ ஊற்றுறதுக்கு பானை கம்பல்சரி வாங்குறாங்க. கூலிங் வந்து எந்த கெடுதலும் கிடையாது. முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் தான். இதில் இன்னும் இந்த வெட்டி வேறு இதெல்லாம் போட்டு பண்ணோம்னா இன்னும் உடம்புக்கு ரொம்ப நல்லதே தவிர, ஒரு டாக்டர் என்கிட்ட வாங்கிட்டு போனார், நம்ம அந்த குழம்பு சட்டி இருக்குல்ல, இது வந்து ஒரு மருந்து வச்சு சாப்பிட்றதுக்கு இருபத்தோரு நாளைக்கு இதில் தான் சாப்பிடணும்னு சொல்லி வாங்கிட்டு போனார். ரெண்டு மூணு தடவை மூணு கஸ்டமர் ரெக்கமெண்ட் பண்ணி அவங்கள வந்து ரெகுலராக வாங்கிட்டு போனாங்க. இதில் வந்து மருத்துவ குணன்ற காட்டிலும் முழுக்க முழுக்க நேச்சுரல், எந்த கெமிக்கல் வராது, எந்த இதுவும் வராது. சிற்பம் பழகணும்னு ஆசை தான். பட் சிலை வந்து இந்த பிள்ளையார் சிலை, அந்த விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை. பட் அது கோர்ஸு தனியாக இருக்குது. டைம் வந்து அது ஒதுக்கி பண்ண முடியாமல் இருக்கிறதுனால நம்ம நார்மலாக. ஆனால் அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. மேக்ஸிமம் அந்த விநாயகர் சிலை வந்து ஒரு ரெண்டு அடி மூணு மூணு அடி பண்ணுவாங்க. அதில் வந்து கேட்டு வச்சுருக்கோம். ஆனால் டைம் இல்லாமல்னால போக முடியலை.